ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா முருங்கையில உருவுறேன்னு பார்க்குறீங்களா? முருங்கையில பொரியல் பண்ணுறதுக்கு இல்லைங்க. ஒரே கால், ஏன்னா கால் வந்து கொஞ்சம் நீர் போட்ட மாதிரி இருந்து பார்த்துக்கங்க. இதுக்கு வந்து முருங்கையில சூப் வச்சு குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்காக தான் முருங்கலை பறிச்சுட்டு வந்து அப்படியே சூப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். முருங்கையில ஏக சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு, அது உங்களுக்கே தெரியும். எங்கள் ஊர்லலாம் முருங்கலை வந்து காசெல்லாம் கொடுத்து வாங்காண்டாங்க. எங்கள் அத்தான் விலையில கிடக்கும், போய் பறிச்சுக்கிடலாம் எப்போ வேணாலும். நான் அந்தால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்து கொஞ்சமாக வாசனைக்கு பெருஞ்சீரகமும் அப்புறம் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி போடணும் பார்த்துக்கங்க. போட்டு சூப்பு போட்டு குடித்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த காலில் கிடக்க நீரெல்லாம் இறங்கிரும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது அடிக்கடி வச்சு குடிப்பேன். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சூப்பு குடிக்கலாம்.